வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் ஆயாப்பட்டிங்கிற ஊரில் இருபது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இருபது ஏக்கரு ரெண்டு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. ரோடு பாயிண்டே ஐநூறு அடி இருக்குங்க. பஸ் ரூட்டு கழுகுமலையிலேருந்து ஆயாப்பட்டி ஊருக்கு வர ரோடு இது. ஆயாப்பட்டியிலேருந்து கழுகுமலை போகிற ரோடு சங்கரங்கோயிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்திலே ஒரு கவர்மெண்ட் கோயில், பெரிய கோயில் இருக்கு இந்த இடத்த ஒட்டியே. இந்த பாருங்க, இது வந்து தார் ரோடு. தார் ரோட்ல இருந்து எடுத்திருக்காங்க. ரோடை காமிக்கல, இடத்து ஓனரே எடுத்து அனுப்பியிருக்காரு. எனக்கு பட்டா, பத்திரம், சிட்டா எப்பவுமே எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்காரு. விலை எட்டு லட்ச ரூபா கேட்காரு, கொஞ்சம் பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் குறைஞ்ச விலை இடம் மட்டும்தான் எடுக்கோம். பாதை வசதி இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ போடுவோம். பாதை வசதி இல்லைனாலும் போட மாட்டோம். ரோடு பாயிண்ட்டு குறைஞ்ச ரேட் இடம் தான் போடுறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. குறைஞ்ச விலை இடங்க, அந்த இடத்த விட்டுறாதீங்க. நான் போக முடியாத சூழ்நிலையில் இடத்து ஓனரே வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு. இந்த கல் போகிறத ஒட்டி தான் தார் ரோடு. ரோட்டின் இருபுறமும் இடம். ஒரு சைடு பன்னெண்டு ஏக்கர், ஒரு சைடு எட்டு ஏக்கர். இந்த சைடு ஒரு கிணறு இருக்கு, அந்த சைடு ஒரு கிணறு இருக்கு. இது இது ரோட்டுக்கு மேலுப்புறம் உள்ளது. இந்த நீ இதுக்கு முன்ன வீடியோ பார்த்தது ரோட்டுக்கு கீழ்ப்புறம் உள்ளது. அது ஒரு கவர்மெண்ட் பெரிய கோயில். விருப்பம் உள்ளவங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த இடத்த விட்டுறாதீங்க, எடுங்க. இருபது ஏக்கரையும் மொத்தமாக தான் தருவோம் இருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வீடியோ ஃபுல்லா பாருங்க, பார்த்தா தான் அது புரியும். வணக்கம் நண்பர்களே.
செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட.